ஒரு மகாராஜா ஒரு துறவிய சந்திக்கிறார் அந்த துறவி கிட்ட கேக்குறாரு குருவே என் வாழ்க்கையில இருக்கு எல்லாமே இருக்கு ஆனா நிம்மதி மட்டும் என்கிட்ட இல்ல அப்படின்னு சொன்னாராம் இதை கேட்ட உடனே குரு சிரிச்சுக்கிட்டே நிம்மதினா என்னன்னு தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் சொல்ற ஒரு விஷயத்தை நீ பண்ணணும்னு சொன்னாராம் நீங்க சொல்லுங்க குருவே என்னனாலும் நான் பண்றேன் மகாராஜா சொன்னாரா குரு சொன்னாரா உன்னுடைய அரண்மனையில வேலை பாக்குறதுல யாரு மிகவும் கஷ்டப்படுற நபர்னு முதல்ல கண்டுபிடி கண்டுபிடிச்சிட்டு நாளை காலையில என்ன பண்ணுன்னா அந்த நபருடைய வீட்டு வாசல்ல தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் போட்டு ஒரு துணிப்பைய வச்சு அந்த துணிப்பைக்கு மேல நீ நூறு பொற்காசுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு மறந்து வந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் வேடிக்கை பாரு கண்டிப்பா உனக்கே வாழ்க்கையில நிம்மதி எங்க இருக்குன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னாலும் இதை கேட்ட உடனே மகாராஜாவும் சந்தோஷமா சரி குருவே நான் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரண்மனையில ரொம்ப கஷ்டத்துல இருக்க ஒரு காவலாளியோட வீட்டை செலக்ட் பண்றாரு அந்த காவலாளியோட வீட்டுல மறுநாள் காலையில என்ன பண்றாருன்னா இந்த பொற்காசுகளை கொண்டு போய் வைக்கிறாரு அதாவது பைக்குள்ள தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் தான் இருக்கு ஆனா இவர் மேல எழுதி வச்சிருக்கிறது நூறு பொற்காசுகள் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டாராம் வச்சுட்டு ஒழுங்கிருந்து வேடிக்கை பாக்குறாரு காலையில காவலாளி கதவு திறக்கிறான் திறந்த உடனே அவன் வாசல்ல நூறு பொற்காசுகள் அப்படின்னு போட்டு ஒரு முடிச்சிருக்கிறத பாக்குறான் பார்த்த உடனே உனக்கு சந்தோஷம் தாங்க முடியல ஓபன் பண்ணி பார்த்துட்டு மகிழ்ச்சியில கத்த ஆரம்பிக்கிறான் அவங்க மனைவியா கூப்பிடறான் இங்க பா நம்ம வாசல்ல யாரும் நூறு பொற்காசுகள் வச்சுட்டு போயிருக்காங்க வா அப்படின்றாங்க இதை நான் அவங்க மனைவியும் வந்து பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க ரெண்டு பேரும் உட்காந்து காயின் எண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க காசை எண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அதுல நூறு பொற்காசுகள்ல தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் தான் இருக்கு அப்படின்ட்டு உடனே காவலாளி யோசிக்கலாம் நூறு பொற்காசுகள் இங்கிருக்கு ஆனா தொண்ணூத்தி ஒன்பது பொற்காசுகள் தான் இருக்கு ஒருவேளை இந்த பொற்காசுகளை நம்ம வீட்டு வாசல்ல வைக்க வந்தவர் வழியில எங்கயா தவற விட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள ஒரு பக்கமும் மனைவிய ஒரு பக்கமும் தாவ ஒரு பக்கமும் தேட ஆரம்பிக்கிறது எவ்வளவு தேடியும் அந்த பொற்காசு அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை கொஞ்ச நேரம் தேடிட்டு எல்லாம் வீட்டுக்கு சோகமா வராங்க அந்த ஒரு பொற்காசு எங்க போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு அந்த காவலாளி ரொம்ப கவலையில இருந்தாலும் இப்பதான் அந்த அரசருக்கு புரிஞ்சுதான் ஆமா மனுஷங்க நம்ம எல்லாருமே இல்லாத ஒரு தான் தேடிட்டு இருக்கோமே தவிர நம்ம கிட்ட இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது நல்ல விஷயங்களை பாராட்டுறதும் இல்லை கொண்டாடுறதும் இல்லை அதனாலதான் வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னு அரசருக்கு புரிஞ்சுதான் நன்றி சந்திப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து தான் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியா யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் ஷேர் பண்ணுங்கள்